திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். குலதெய்வ வழிபாடு ஏன் அவசியம்? இந்தியாவில் இந்து மதத்தை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் உள்ளது. ஒவ்வொருவருக்கும் கிராம தேவதை, கிரக தேவதை, குல தேவதை, இஷ்ட தேவதை பூரணமாக வழிபடுகின்றனர். இதில் ஊரு பூரா பல சுவாமிகள் இருந்தாலும் எப்போதும் ஒருவனின் கூட இருந்து காப்பது குலசாமிதான். குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறவாதே. குலதெய்வத்துக்கு கூடுன சாமி உலகத்தில் இல்லை. குலசாமியை நாம் வணங்கும் போது நம் முன்னோர்களின் வரிசையில் நாம் இணைந்து கொள்கிறோம். குலம் தழைப்பதற்காக போராடியவர்களையும் குலம் காப்பதற்காக காவல் நின்றவர்களையும் நாம் வணங்க வேண்டும். கொடிய நோயில் இருந்தும் தீய சக்திகளிடம் இருந்தும் மற்ற பேரிடர்களில் இருந்தும் மக்களை காப்பது குலசாமியே. தாய்க்கு நிகரான அன்பையும் கருணையும் கொண்டவர் குலசாமி. குலதெய்வ வழிபாடு நம் சந்ததிக்கு காப்பு. ஒவ்வொருவரும் அனுதினமும் குலதெய்வத்தை வழிபடுங்கள். குலதெய்வத்தின் பேரருளால் சகல தோஷங்களையும் ஆபத்துகளையும் நீங்கி உங்கள் குலம் செழிக்கும், வாழ்க்கை வளம் பெறும். திருச்சிற்றம்பலம்.
அம்பலம் நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அஞ்சனாட்சியம்மை ஸ்ரீ பாலாம்பிகைம்மை உடனம ஸ்ரீ உஜ்வனா பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய பதிகம் சிவா திருச்சிற்றம்பலம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, இருங்கடல் வையத்து முன்னம் நீ பூரி நல்வினை பயனிடை, முன்னம் நீ பூரி நல்வினை பயனிடை, முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்த்திரு வலஞ்சுழி வாணனை வாயார, மண்ணு காவிரி சூழ்த்தரு வலஞ்சுழி வாணனை வாயார, பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும், பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி, மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி. நாதன் வேதியல் ஞான சம்பந்தன் வாய், நாதன் வேதியல் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்திசை கற்று வல்லார் சோழ கேட்டு உகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்த வந்து அடையாவே. சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவலஞ்சுழி என்ற தலத்திலே அடியார்கள் புடைசூழ இருக்க இந்த பாடலை பாடும்போது அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளையெல்லாம் இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பாடலை எல்லோருக்குமாக பாடுகிறார். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. இங்கே வந்து நிற்கிறவங்களாம் புண்ணியம் செஞ்சவங்க தான் நிற்பாங்க இந்த தலத்தில் திருவலஞ்சுழியில் அப்படிங்கிறத பெருமான் அழகாக சொல்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். நாமெல்லாம் கேட்குறோமா, இதை பாடுங்க, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமேங்கிறத திருவலஞ்சுழி பதிகம். எங்கே சுவாமிமலை போகிற அந்த ஆட்சி இருக்குங்கள, முன்னாடி போனீங்கன்னாவே கோபுரம் தெரியும் மெயின் ரோட்டில், அங்கே தான் இருக்குது கோயில். ரொம்ப அருமையான கோயில். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமேங்கிறார் பாருங்க, அருமையான ஒரு சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எந்த ஈசன் எம்பெருமான் ஏறமற்கடவுள் என்று ஏத்தி, எந்த ஈசன் எம்பெருமான் ஏறமற்கடவுள் என்று ஏத்தி சிந்தை செய்பவர்க்கு அல்லால் சென்று கை கூடுவது அன்றால் கந்த மாமலர் உந்தி கடும்புணல் நீவாமல்கு கரைமேல் அந்த சோலை நல் வாயில் அறத்துறை அடிகள்தம் அருளே. கரையினார் போலில் சூழ்ந்த காளியுள் ஞான சம்பந்தன் அறையும் பூம்புணல் பரந்த அறத்துறை அடிகள்தம் அருளே. முறைமையார் சொன்ன பாடல் மொழியும் மாந்தர்தம் வினை போய் பறையும் அயுறவு இல்லை பாட்டுவை பத்தும் வல்லார்க்கே. பறையும் அயுறவு இல்லை பாட்டுவை பத்தும் வல்லார்க்கே. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். முன் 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 இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற்பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய். தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய். அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். திருவாச்சகம் பதிகம் 7 திருவெம்பாவை 16வது பாடல். மழையே நீ அம்மையின் கருணையை போன்று பொழிவாயாக என்ற பிரார்த்தனை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.